வணக்கம். இன்று விஜயதசமி நாளில் சகல கலாவல்லி மாலை கேட்டு கல்வியையும் ஞானத்தையும் அருளும் சரஸ்வதியின் அருளை பெற அனைவரையும் அன்புடன் வேண்டுகிறேன். வெண்தாமரைக்கன்றி நின்பதம் தாங்க என் வெள்ளை உள்ளத்தன் தாமரைக்குத் தகாது கொலோ. சகம் ஏழும் அளித்து உண்டான் உறங்க ஒழித்தான் பித்தாக உண்டாக்கும் வண்ணம் கண்டார் சுவை கொள் கரும்பே சகல கலாவல்லியே. நாடும் பொருட்சுவை சொற்சுவை தோய்த்தர நாற்கவியும் பாடும் பணியில் பணித்தருள்வாய். பங்கயாசனத்தில் கூடும் பசும் பொற்கொடியே கனதன குன்றும் ஐம்பாள் காடும் சுமக்கும் கரும்பே சகல கலாவல்லியே. அளிக்கும் செந்தமிழ் தெள்ளமுது ஆர்ந்துன் அருட்கடலில் குளிக்கும்படி படிக்கொன்று கூடும் கொளோ. உளம் கொண்டு தெள்ளி தெளிக்கும் பனுவல் புலவோர் கவிமழை சிந்தக் கண்டு களிக்கும் கலாபமயிலே சகல கலாவல்லியே. தூக்கும் பனுவல் துறை தோய்ந்த கல்வியும் சொற்சுவை தோய்வாக்கும் பெருக பணித்தருள்வாய். வடநூல் கடலும் தேக்கும் செழுந்தமிழ் செல்வமும் தொண்டர் செந்நாவில் நின்று காக்கும் கருணை கடலே சகல கலாவல்லியே. பஞ்சப்பிதந்தரு செய்ய பொற்பாதம் கேருகம் என் நெஞ்சத்தடத்து அலராதது என்னே நெடுந்தாள் கமலத்து. அஞ்சத்துவசம் உயர்த்தோன் செந்நாவும் அகமும் வெள்ளை கஞ்சத்து அவிசுவத்து இருந்தாய் சகல கலாவல்லியே.
பண்ணும் பரதமும் கல்வியும் தீஞ்சொல் பணுவலும் யான் எண்ணும் பொழுது எளிது எய்த நல்காய். எழு தாமரையும் விண்ணும் புவியும் புனலும் கனலும் வெங்காலும் அன்பர் கண்ணும் கருத்தும் நிறைந்தாய் சகல கலாவல்லியே. பாட்டும் பொருளும் பொருளால் பொருந்தும் பயனும் என்பால் கூட்டும்படி நின் கடைக்கண் நல்காய். உளம் கொண்டு தொண்டர் தீட்டும் கலைத்தமிழ் தீம்பால் அமுதம் தெளிக்கும் வண்ணம் காட்டும் வெள்ளோதிமப்பேடே சகல கலாவல்லியே. சொல் விற்பனமும் அவதானமும் கவி சொல்ல வல்ல நல் வித்தையும் தந்து அடிமை கொள்வாய் நளினாசனம் சேர். செல்விக்கு அரிது என்று ஒரு காலும் சிதையாது நல்கும் கல்வி பெருஞ்செல்வப் பேரே சகல கலாவல்லியே. சொற்கும் பொருட்கும் உயிராம் மெய்ஞானத்தின் தோற்றமென்ன நிற்கின்ற நின்னை நினைப்பவர் யார் நிலம் தோய் புழைக்கை நற்குஞ்சரத்தின் பிடியோடு அரசன் நம் நாண நடை கற்கும் பதாம் புயத்தாயே சகல கலாவல்லியே. மண் கண்ட வெண்குடை கீழாக மேற்பட்ட மன்னரும் என் பண் கண்ட அளவில் பணியச் செய்வாய் படைப்போன் முதலாம். விண் கண்ட தெய்வம் பல்கோடி உண்டேனும் விளிம்பில் உன் போல் கண் கண்ட தெய்வம் உளதோ கண் கண்ட தெய்வம் உளதோ சகல கலாவல்லியே சகல கலாவல்லியே. பாடலை கேட்ட அனைவருக்கும் அன்னையின் அருள் கிட்டட்டும். நன்றி, வணக்கம்.